வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் நூற்றி பதினெட்டாவது பாடலை கேட்போமே. புள்ளும் மாவும் புலம்பொடு வதிய நள்ளென வந்த நார் இல் மாலை பலர்புகு வாயில் அடைப்ப கடவுநர் வருவீர் உளீரோ எனவும் வாரார் தோழி நம் காதலோரே. பாடலை பாடியவர் நன்னாகையார். வரைவு நீட்டித்தவழி தலைமகள் பொழுது கண்டு தோழிக்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. பாடலின் சொற்பொருள் அறிவோமா? புலம்பு தனிமை, நள் ஒலிக்குறிப்பு, நார் அன்பு. நாரில் மாலை, இங்கு மாலை என்பது மாலைக்காலம், அன்பு இல்லாத மாலைக்காலம். நார் என்பதற்கு மலர் தொடுக்கும் நார் என்றொரு பொருளும் உண்டு. மாலை என்பதற்கு மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலை என்ற ஒரு பொருளும் உண்டு. எனவே இப்பாடலுள் வரும் நாரில் மாலை என்பது அன்பில்லாத மாலைக்காலத்தை குறிக்கும். கடவுநர் விருந்தினரை வினவி அறியும் தலைவி வீட்டார். பாடலின் பொருள், அந்தி மாலை வந்தது. நம் வீட்டில் உள்ளவர் வாயில் கதவை அடைக்கும் முன்பு வேறு யாரும் உள்ளே வருகின்றீர்களா என கேட்டு அறிந்தார்கள். அவ்வாறு அவர்கள் விருந்து பேண உள்ளே வந்தவர்களுள் தலைவர் இல்லை. நான் என்ன செய்வது என தோழியிடம் சொல்லும் தலைவி. பறவைகளும் விலங்குகளும் தனிமையில் தத்தம் இடத்தில் இருக்கின்றன. இங்கு தலைவனை பிரிந்த தலைவி. எனவே மாலை காலத்தில் கூடியிருக்கும் விலங்குகளையும் பறவைகளையும் பற்றி பேசாமல் தனித்து இருக்கும் பறவைகளையும் விலங்குகளையும் பற்றி மட்டுமே பேசுகிறாள் தலைவி. அவை மட்டுமே பிரிந்திருக்கும் தலைவியின் கண்ணில் பட்டது போலும். நள் என்னும் ஓசையோடு வந்த அன்பு இல்லாத மாலை காலத்தில் விருந்தினர் புகுதற்கு திறந்து கிடந்த வாயிலை அடைக்கிறார்கள். ஏனென்றால் மாலைக்காலம் வந்துவிட்டது, கதவை மூட வேண்டும். எனவே வரவேண்டுவோரை உள்ளீரோ என வினவி அறிகின்றார்கள் தலைவி வீட்டார். அவ்வாறு வினவி அறிந்து கதவை அடைக்கும் பொழுதும் நம் தலைவர் வருவார் என்று தேடினேன். ஆனால் அவர் வீட்டுக்குள் வரவில்லை. விருந்தினன் போலவாவது நம் மனைக்குள் வருவான் என தேடினேன், வரவில்லை என்கிறாள் தலைவி. நல் என்னும் ஒலிக்குறிப்பு சொல் குறுந்தொகையில் ஏழு இடங்களில் வந்துள்ளன. அவற்றுள் நல் என்னும் சொல் மாலைக்கான அடையாக இப்பாடலுள் வந்துள்ளது. யாமம் என்னும் சொல்லுக்கு அடையாக நான்கு பாடல்களில் உள்ளன. கங்குல் என்னும் சொல்லுக்கு அடையாக நள் என் கங்குல் என்று இரண்டு பாடல்களில் வந்துள்ளன.
காதலர் இல்லாத வெளி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும் என்கிறது வள்ளுவனின் காமத்துப்பால். வாயில் பலர் புகு வாயிலாக இருந்தது என்பது தலைவி வீட்டாரின் வளத்தை குறிக்கிறது. வாயில் என்னும் சொல் சங்க இலக்கியம் முழுமைக்கும் கதவு என்னும் பொருளில் இப்பாடலில் மட்டுமே வந்துள்ளது. வாயில் என்று குறுந்தொகையின் மற்றொரு பதிவு உள்ளது. அப்பதிவு வாய் கூட்டல் இல் ஆர்ந்தோர் வாயில் தேனும் புளிக்கும் என்னும் பொருளை தருகிறது. கதவை அடைக்கும் பொழுது வெளியில் யாரும் விருந்தினர் உள்ளனரா என பார்த்த பிறகு கதவு அடைக்கும் பழக்கம் இருந்தது என்பதையும் இப்பாடல் பதிவு செய்கிறது. பலர் புகு வாயில் என்பது தமிழனின் விருந்தோம்பல் பண்பை காட்டுகிறது. நாரில் மாலை என்னும் சொல் மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது என்னும் குறளை நினைவுபடுத்துகிறது. புகா காலை புக்கெதிர்பட்டுழி பகா விருந்தின் பகுதிக்கண்ணும் என விருந்தினராக வருகின்ற தலைவன் பற்றிய பதிவை தொல்காப்பியம் களவியல் நூற்பா காட்டுகிறது. இப்பாடலுள் வரும் கடவுனர், உளீரோ ஆகிய இரண்டு சொற்களும் சங்க இலக்கியத்தில் ஒரே ஒரு இடத்தில்தான் பயின்று வந்துள்ளது. அது குறுந்தொகையின் நூற்றி பதினெட்டாவது பாடலான இப்பாடல் ஆகும். வருவீர் என்னும் சொல் இரண்டு இடங்களில் உள்ளன. அவற்றுள் ஒன்று குறுந்தொகை பாடலான இப்பாடல் ஆகும். மற்றொன்று அகநானூற்றில் உள்ளது. புள்ளும் மாவும் புலம்பொடு வதிய நல்லன வந்த நார் இல் மாலை என்பது நெய்தலுக்குரிய சூரியன் மறைகின்ற நேரத்தை குறிக்கிறது. நாரில் மாலை என்பது அன்பற்ற மாலை, அன்பு இல்லாத தலைவன் என்னிடம் அன்பு செலுத்தாத மாலைக்காலம் என்பது நெய்தலுக்குரிய உரிப்பொருளான இரங்கலும் இரங்கல் நிமித்தத்தையும் திணையுணர் வகைக்காக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. மீண்டும் பாடல். புள்ளும் மாவும் புலம்பொடு வதிய நல்லன வந்த நாரில் மாலை பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளீரோ எனவும் வாரார் தோழி நம் காதலோரே என்னும் பாடல் பலர்புகு வாயிலை பற்றி சொல்லி நெய்தல் திணையில் அமைந்த காதலர்களை பற்றிய ஓர் அழகிய அகக்கவிதை ஆகும்.